வணக்கம். த்ரூ துளைகள் மற்றும் பிளைண்ட் துளைகள் ட்ரில் செய்வது குறித்த இந்த அமர்வுக்கு வரவேற்கிறோம். துளைகளை ட்ரில் செய்வது என்பது பெரும்பாலான உற்பத்தி செயலாக்கங்களில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் ஒரு நடைமுறையாகும். இப்போது நாம் அமர்வை ஆரம்பிக்கலாம்.
இப்போது நாம் இந்த அமர்வின் நோக்கங்களை அறிந்து கொள்வோம். இந்த அமர்வின் முடிவில் நீங்கள் பின்வரும் திறன்களை பெறுவீர்கள்.
ஹோல்ஸ் வகைகளை வரையறுத்து பட்டியலிடுவது,
வெர்னியர் ஹைட் கேஜ் பயன்படுத்தி
ஹோல் மையங்களை குறிப்பது,
ட்ரில்லிங் மெஷினில் சரியான ஸ்பிண்டில் வேகத்தை அமைப்பது, வரைபடத்தின்படி
த்ரூ ஹோல் ட்ரில் செய்வது, பிளைண்ட் ஹோல்ஸ் ட்ரில் செய்ய
டெப்த் பார் அமைத்தல், டெப்த் ஸ்டாப்களை பயன்படுத்தி தேவையான ஆழத்திற்கு
பிளைண்ட் ஹோல்ஸ் ட்ரில் செய்தல்.
முதலில்
ஒரு ஹோல் என்றால் என்ன
மற்றும் அதன் வகைகள் என்ன என்பதை பார்ப்போம்.
ஒரு ஹோல் என்பது
பொதுவாக ஒரு திடப்பொருளில் ஒரு குறிப்பிட்ட ஊடகத்தின் உள்ளே அல்லது அதன் வழியாக
செய்யப்படும் ஒரு ஹோல் திறப்பு ஆகும். இரண்டு வகையான ஹோல்ஸ் உள்ளன, பிளைண்ட் ஹோல் மற்றும் த்ரூ ஹோல். பிளைண்ட் ஹோல் ஒரு பிளைண்ட் ஹோல் என்பது
பனிப்பொருளின் மறுபக்கத்திற்கு செல்லாமல் குறிப்பிட்ட ஆழத்திற்கு ட்ரில் செய்யப்படுவது.
த்ரூ ஹோல் ஒரு த்ரூ ஹோல்
பனிப்பொருளின் ஊடாக முழுவதுமாக செல்கிறது. இப்போது
த்ரூ ஹோல்ஸ் ட்ரில் செய்யும் செயல்முறையை நாம் அறிந்து கொள்வோம். த்ரூ ஹோல்ஸ் ட்ரில்லிங் செய்வது
மூன்று முக்கிய படிகளை கொண்டுள்ளது. அவை: படி ஒன்று, பனிப்பொருள் தயாரிப்பு. படி இரண்டு,
ஹோல்ஸை ட்ரில்லிங் செய்தல்.
படி மூன்று, பனிப்பொருளை சரிபார்த்து மதிப்பீடு செய்தல். முதல் படியானது ட்ரில் செய்ய வேண்டிய பனிப்பொருளை தயார் செய்வதாகும். இதற்கு நாம் முதலில்
ஸ்டீல் ரூலை பயன்படுத்தி
மூலப்பொருளின் அளவை சரிபார்க்க வேண்டும். பனிப்பொருளை sixty millimetre into sixty millimetre into nineteen millimetre அளவுக்கு ஃபைல் செய்து அளவை வெர்னியர் காலிப்பர் மூலம் சரிபார்க்கவும். ஒரு ட்ரை ஸ்கொயர் கொண்டு தட்டையான தன்மையை மற்றும் சதுரத்தன்மையை சரிபார்க்கவும்.
தேவையான பரிமாணங்கள் கொண்ட பணிப்பொருள் செயலாக்கத்துக்கு தயாராக உள்ளது. வெர்னியர் ஹைட் கேஜ் பயன்படுத்தி வரைபடத்தின்படி மார்க்கிங் மீடியா தடவி
ட்ரில் ஹோல்ஸ் சென்டர்களை குறிக்கவும்.
அடுத்த படியானது
ஹோல்ஸை ட்ரில் செய்வதாகும்.
சென்டர் பஞ்ச் பயன்படுத்தி
ட்ரில் செய்ய வேண்டிய ஹோல்ஸின் மையத்தில் குத்தவும்.
ட்ரில்லிங் மெஷின் வைஸில் பனிப்பொருளை வைத்து பிடியுங்கள். பஞ்ச் செய்த பகுதியில் மைய ட்ரில் செய்யவும். சக்கில் சிக்ஸ் மில்லிமீட்டர் டயாமீட்டர் கொண்ட ட்ரில்லை பொருத்தி வழிகொண்ட மற்றும்
பிளைண்ட் ஹோல்ஸ்க்கு பைலட் ஹோல்ஸை ட்ரில் செய்யவும்.
eight point five millimetre diameter ட்ரில்லை பொருத்தி வரைபடத்தின்படி
ஒரு த்ரூ ஹோல் ட்ரில் செய்யவும்.
six millimetre, eight point five millimetre மற்றும் ten point five millimetre diameter அளவிலான ட்ரில்கள் ஒவ்வொன்றாக எடுக்கப்பட்டு ஃபோர்டீன் மில்லிமீட்டர் ஆழத்திற்கு
ஹோல்ஸ் ட்ரில் செய்யப்படுகின்றன.
இப்போது நாம் ட்ரில்லிங் செயல்முறையை முடித்துவிட்டோம். கடைசி படி பனிப்பொருளை சரிபார்த்து மதிப்பீடு செய்வதாகும். இதற்காக ட்ரில் செய்த மேற்பரப்பை ஃபைல் செய்து பிசுறு நீக்கவும் செய்யவும்.
ஒரு வெர்னியர் கேலிப்பர் உதவியுடன் அளவை சரிபார்க்கவும். ஒரு மெல்லிய பூச்சு ஆயில் தடவி
மதிப்பீட்டிற்காக அதை பாதுகாக்கவும். இப்போது டெப்த் ஸ்டாப் ஏற்பாடு பற்றி நாம் அறிந்து கொள்வோம். ட்ரில்லிங் செய்யும்போது
பிளைண்ட் ஹோலில் வெட்டு ஆழத்தை சரி செய்யவும். மேலும் த்ரூ ஹோல்ஸ் விஷயத்தில்
டூலானது மெஷின் வைஸ் உள்ளே சென்று இடிப்பதை தவிர்க்கவும் டூல் நகர்வை கட்டுப்படுத்துவது அவசியம். பெரும்பாலான மெஷின்கள் டெப்த் ஸ்டாப் ஏற்பாட்டுடன் உள்ளன. இதன் மூலம் ஸ்பிண்டிலின் கீழ்நோக்கி இயக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். அடுத்து
ஒரு பிளைண்ட் ஹோலை ட்ரில் செய்வதற்கு
டெப்த் ஸ்டாப் ஏற்பாட்டை எவ்வாறு அமைப்பது என்பதை கற்றுக்கொள்வோம். முதலில் பனிப்பொருள் மெஷின் வைஸில் வைத்து பிடித்து
ஹோல் செய்ய சரியான இடம் காணப்படுகிறது.
பின்பு ட்ரில்லிங் தொடங்கப்படுகிறது. முழு விட்டம் உருவாகும் வரை அதை ட்ரில் செய்யப்படுகிறது. இந்த கட்டத்தில் ஆரம்ப ரீடிங்கை குறித்துக் கொள்ளுங்கள்.
ட்ரில் செய்யப்பட வேண்டிய பிளைண்ட் ஹோலின் ஆழத்துடன்
ஆரம்ப ரீடிங்கை சேர்க்கவும்.
ஆரம்ப ரீடிங் மற்றும் ஹோலின் ஆழத்தின்
கூட்டுத்தொகையே செட்டிங் ஆகும். அளவுகோலை பயன்படுத்தி தேவையான செட்டிங்கிற்கு அடுத்துள்ள ஸ்டாப்பை சரி செய்யவும். செட்டிங்கிற்கு தொந்தரவு ஏற்படுவதை தடுக்க லாக் நட்டை இறுக்கவும். மெஷினை தொடங்கி ட்ரில்லை உட்செலுத்தவும். ஸ்டாப் நட் புயத்தை அடையும் போது
பிளைண்ட் ஹோலின் தேவையான ஆழத்திற்கு
ட்ரில் செய்யப்படுகிறது. ட்ரில்லிங் செய்யும் போது கட்டிங் ஃப்ளூயிட் கொண்டு பிசுறுகளை வெளியேற்ற ட்ரில்லை அடிக்கடி ஃபீட் ஹேண்டில் இருந்து
ஹோலில் இருந்து விடுவிக்கவும்.
ட்ரில்லிங் சமயத்தில் செய்ய வேண்டியவை மற்றும் கூடாதவற்றை அறிந்து கொள்வோம். எப்போதும் ட்ரில் அளவிற்கு ஏற்றவாறு ஸ்பிண்டில் வேகத்தை தேர்ந்தெடுக்கவும்.
பெரிய ஹோல்ஸை ட்ரில் செய்யும் முன்
எப்போதும் சென்டர் ஆர் பைலட் ட்ரில் பயன்படுத்தவும். ட்ரில் ஒருபோதும் வைஸ் உள்ளே ஊடுருவ அனுமதிக்க வேண்டாம். ட்ரில்லை ட்ரில் சக்கில் உள்ளே ஆழமாக பாதுகாப்பாக பொருத்தவும். ஸ்பிண்டில் இருந்து ட்ரில் சக் மற்றும் டேப்பர் ஷாங்க் ட்ரில்லை அகற்ற ட்ரிஃப்டை பயன்படுத்தவும். ட்ரிஃப்டை ஹேமர் செய்ய மேலட்டை பயன்படுத்தவும். உங்கள் வெறும் கைகளால் சில்லுகளை அகற்ற வேண்டாம். அதற்கு பதிலாக ஒரு பிரஷ் பயன்படுத்தவும். மெஷின் இயங்கும் போது வேகத்தை மாற்ற முயற்சிக்காதீர்கள். தொகுப்பாக நாம் இவற்றை கற்றுக்கொண்டோம்.
ஹோல்ஸ் வகைகளை வரையறுத்து பட்டியலிடுதல்,
வெர்னியர் ஹைட் கேஜ் பயன்படுத்தி
ஹோல் மையங்களை குறிப்பது,
ட்ரில்லிங் மெஷினில் சரியான ஸ்பிண்டில் வேகத்தை அமைப்பது,
வரைபடத்தின்படி ஹோல் ட்ரில் செய்வது, பிளைண்ட் ஹோல்ஸை ட்ரில் செய்ய
டெப்த் பார் அமைப்பது, டெப்த் ஸ்டாப்புகளை பயன்படுத்தி தேவையான ஆழத்திற்கு
பிளைண்ட் ஹோல்ஸை ட்ரில் செய்தல்.
எனவே துளைகள் மற்றும் முட்டுத்துளைகள் வழியாக ட்ரில்லிங் செய்வது பற்றியவை இவையே ஆகும். நீங்கள் அனைத்து கருத்தமைவுகளையும் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்த அமர்வில் மீண்டும் சந்திப்போம்.